வென்றாக வேண்டும் தமிழ் அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற பெரும் ஒழக்கத்தை முன்வைத்து நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மரியாதைக்குரிய அண்ணன் அருண் ஜெய்சல் அவர்கள் சொன்னாங்க நம்ம மதுரைன்னு இருக்குன்னு நம்ம மதுரை மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு நம்ம திருச்சி அது நம்ம திருச்சி நம்ம திருச்சி நம்ம சென்னை நம்ம நார்வேல் நம்ம திருநெல்வேலி அதோட சிறப்பா உண்மையிலே தமிழ்நாடு அரசை பாராட்டி ஆகணும் எந்த நாட்டுக்குள்ள பாஸ்போர்ட் இல்ல புடுங்கி வச்சுட்டாங்க நம்ம வேற நாட்டுக்கு போறமான ஒரு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு பாஸ்போர்ட்டே இல்லாம இன்னொரு நாட்டுக்கா விசாவே இல்லாமலா மரியாதைக்குரிய சமூக நீதி போராடி இமானுவேல் சேரனுடைய என்னிடத்துக்கு மரியாதை செலுத்திற்காக போயிட்டு இருக்கும் போது பார்த்தா வெல்கம் டு ராமநாதபுரம் வெல்கம் டு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ராமநாதபுரம் வரவேற்கிறது என்று எழுதி வச்சா அப்படி தீப்பிடிச்சு அங்க தவதவனு எரிஞ்சிருமா கர்நாடகாவில் மொழியை முன்னிறுத்தி பேசியவர்கள் ஆட்சிக்கு வரல ஆந்திராவில் மொழியை முன்னிறுத்தி தெலுங்கை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல பக்கத்துல இருக்கிற கேரளாவுல மலையாள மொழியை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல ஆனா தமிழ்நாட்டில் இந்தி ஒழிப்பை இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழை காக்க போராடி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் எல்லோரும் பாருங்கள் நாட்டினரே செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ இந்த ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈணரை காரி உணர்ந்தோம் எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாலும் கூட்டி வரும் அற்பம் என்போம் அந்த அதன் ஆணவத்தின் முறை அடைக்கிடுவோம் என்று பாரிதாசன் பாரிய பாட்டி மூலமாக வளர்ந்த இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு தமிழ் திறமையில தமிழ் இருக்கா இந்த திருமங்கலம் மான தமிழர்கள் பச்சை தமிழர்கள் தூய தமிழர்கள் வீரமும் அறிவும் நிறைந்த தமிழர்கள் வாழ்கிற இந்த திருமங்கலம் வீதிகள்ல போங்க ஒரு இடத்துல சுத்தி பாருங்களேன் எங்கேயாவது பாட்டுவாங்க ஒரு இடத்துல தமிழ்ல இருக்காது ஸ்ரீ விநாயகா டூ வீலர் ஒர்க்ஸ் இங்க இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் இடம்னு போட்டா ஆகாதா சொல்றதுக்கு ஆள் இல்ல ஆனா இங்க பேசுவாங்க மொழி அறிந்து விட்டால் இனம் அழிந்துவிடும் மொழியை காக்க வேண்டும் யாரு காக்கிறது மொழி அறிந்து விட்டால் இனம் அழிந்துவிடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் <opoly> <Tada> ஐம்பது வருஷமா பேசுறாங்க ஐம்பது வருஷமா உழங்கவர் ஓவியவே உற்சாக காவியவே ஓடை நறுவலரே உடையவர் பொது நலவே அன்ப அழக இன்பவே இனிய தண்டனே மரகதபடியே வாடிக்கை சொடரே பண்பது விளக்கு என்று தமிழே உன்னை எப்படி அழைப்போம் வாயில அழைப்ப எப்படி அழைப்பு தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு பரவாக தமிழ்ந்து விட மாட்டேன் அப்படியே உள்ள உருட்டி விட்டு ஓடி போயிருவேன் தமிழ் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு போறது மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பேசிய திமுக இந்தி திணிப்பளை வளர்ந்த திமுக கேளப்பொழு சின்னசாமியும் பிராலிமலை சண்முகமும் சிவகங்கை ராஜேந்திரனும் அரங்கநாருடைய ரத்தில வேகையில செத்து செத்து விழுந்ததுல வளர்ந்த இருந்து ஒரு கிராமத்துல வந்த ஒரு தமிழன் ஒரு செந்தமிழன் எங்களுடைய அண்ணன் சீமான் வந்தவர்கள் தமிழில் பேசுவது அவமானம் அல்ல தமிழ் எங்கள் அடையாளம் என்று ஒரு இளைஞர் கூட்டம் நிமிர்ந்து நிற்கிறது சந்தோஷ் என்ற பெயரை மகிழனாக சதீஷ் என்ற பெயரை துருவனாக ரமேஷ் என்ற பெயரை ராவணனாக மாற்றுகிற ஒரு கூட்டம் பெயரை தமிழ்ல வைக்கிற கூட்டம் இன்றைக்கு பிறந்திருக்கிறது வந்த பிறகுதான் ஆயிரம் ஆண்டுகளாக தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ஒழிக்காத தமிழை எங்கள் தலைவன் கண்டெடுத்த எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்துல வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழை ஒழிக்க வச்சோம் கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலை தமிழை ஒன்றைக்கு வச்சோம் அதிகாரம் இல்ல வழக்கு போடுறோம் அதிகாரத்துக்கு வருவோம் அன்னைக்கு இந்த கடை பலகை தமிழ்ல மாறும் இதே விநாயகர் அழகு மாறும் ஒரு ஒரு சட்டம் ஆணை இங்கே சட்டம் இருக்கு ஆணை இருக்கு ஜீவோ இருக்கு எல்லாம் இருக்கு நடைமுறைப்படுத்த தலைவன் இல்ல தலைவன் எவ்வளியோ மக்கள் நலபடி தலைவன் எவ்வளியோ தொண்ட நபடி அண்ணன்னா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாரு ஆணை போடுவாரு நாளை இருந்து தமிழில் இருக்கணும் சின்னதா நீ அன்பா அன்பா சொல்றதுக்கு கீழே கீழ மட்டையில விளக்கிறதுக்கு பல பேர் இருப்பான் என்னப்பா கடையை போய் அடிச்சு உடைச்சிட்டீங்க அப்படின்னு அவரே அடிக்க போடுவாரு அவர் அவரே வழக்கைகள் வச்சு அவங்க வெளியெடுப்பாரு அதுதான் அண்ணாச்சி நடக்கும் நீ நினைக்காத ஆம் ஒருத்தர் கையில வச்சுக்கிட்டு அதிகாரத்தை டெல்லியில பிடிக்கும் என்றால் இந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கு முடியாத முடியும் காங்கிரஸ் கட்சி பேராய கட்சி பணக்கார கட்சி ஜமீன் கட்சி காங்கிரஸ் எல்லாம் வீழ்த்த முடியாதுங்க ஒவ்வொரு ஊருக்கு பெரிய தலைவர்கள் இருக்காங்க திமுக பேசியது எழுதியது பணம் போட்டு காட்டியது திரைப்படத்தை நடித்தது பதினெட்டு வருஷமா திமுக மக்கள்கிட்ட கத்தி கத்தி கொண்டு போய் சேர்த்து எம்ஜிஆர் எம் ஆர் ராதா பல பழம் பெறும் நடிகர்கள் மக்கள் அந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்தாங்க சேர்த்து காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியவே திமுக என்கிற கட்சி மொழி என்கிற ஒரு பிரச்சனையை கையில வைத்து வீழ்த்த முடியும் என்றால் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணை சுரண்டி கொடுத்து வாரிசு இருக்கிற திமுகவை நாம் தமிழ் பிள்ளைகள் எங்களால் வீழ்த்த முடியாதா முடியும் மக்கள் ஒன்றுபடணும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்திய அரசியல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம இந்த திருமங்கலத்துல கூடிய தேவர் செலவு மீது சத்தியம் இட்டு சொல்லுல இந்த திருமங்கலத்துல இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவு காசு கொடுக்காம கூட்ட முடியுமா முடியுமா எங்க தாத்தா தெய்வ திருமடா முத்துராமங்க தேவருக்கு கூடியதுக்கு பிறகு கூடுகிறது என்றால் அது எங்க அண்ணன் சீமானுக்கு பிறகுதான் இதே திருமங்கலத்துல தாத்தாவுக்கு வாய் தொட்டு சட்டம் தோட்டம் இது தாத்தா வந்தாரு பேசல பேசாமலே வின்னுட்டு போடாரு அவருக்கு பிறகு அவருடைய பேரன் தான் மக்கள் கூடுறான் மக்கள் தயாராயிட்டான் ஆனால் இன்னும் இந்த ஊடகங்கள் தொலைக்காட்சிகள் அண்ணன் சீமானுடைய பேச்சை புறக்கணிக்கிறது புறக்கணிக்கிற இந்த கூட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற காலம் வரும் அன்றைக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும் அன்னைக்கு தமிழ் வெல்லும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா முடியுங்க திருமங்கலத்து தமிழ்ல பேருக்கு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்ச முடியாதா ஆனா சட்டமன்ற உறுப்பினருக்கு மத்தியானத்தில் பூரி சாப்பிடுறதுக்கு நேரம் தெரியா இருக்கு அதுக்கு பூரி ஒரு சால்னா உதயகுமார் கொடுத்தா போதும் அது தமிழ் வளர்ந்தானே தமிழ் வளரலான்னு எதை பத்தி எங்களுடைய பூரி மத்தியானத்துல பூரி சாப்பிடுற எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திருமங்கலத்துல நூறு டோல் போடுவான் நூறு டோல் போடுவான் எந்த நேரத்துக்கும் இல்ல திருமங்கலத்துல பேருந்து நிலையம் இருக்கு உதயகுமார் உள்ள போயிட்டு வெளியே வரும் திருமங்கல பேருந்து நிலையம் கனிவரைக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்ல அப்படியே அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அதே திருமங்கலம் ஐம்பது வருஷத்துக்கு பார்த்த அதே திருமங்கலம் ஒரு வளர்ச்சி இல்ல ஒரு டெவலப்மெண்ட் இல்ல ஒண்ணும் இல்ல எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு நாம் தயாராக வேண்டும் இருபத்தாறு களத்திலே ஒவ்வொருத்தரும் இனி தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும் என்கிற கொள்கை முழக்கத்தோடு நாம் வாக்கு செலுத்தால் மட்டும்தான் நம்மளால புழைக்க முடியும் அதை புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு தமிழை வெள்ள வைப்போம் நன்றி வணக்கம்